சிவாய நம. ஆத்தூர் செங்கல்பட்டு ஸ்ரீ அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை சமேதர் ஸ்ரீ வழித்துணை பனீஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற ருத்ராபிஷேகம் 11 ருத்ர பாராயணம் ருத்ர ஹோமம் நடைபெற்றது. இந்த திருத்தலமானது 3500 ஆண்டுகள் பழமையான கோவில். இங்கே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய வழித்துணை பனீஸ்வரர் புற்று மண்ணால உருவான சுயம்பு மூர்த்தியா இருந்து மக்களை அருள்பாலிச்சிட்டு இருக்காரு. அம்பாள் கர்ப்ப ரக்ஷாம்பிகா கருக்காத்தம்மன் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுறாங்க. குழந்தை வரம் இல்லை, திருமணம் தடை இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோவிலில் போய் வேண்டுதல் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்த தடைகள்லாம் நீங்கி எல்லா விதமான நற்காரியங்களும் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அற்புதமான கோவிலோட தல வரலாறு, இந்த சுயம்பு மூர்த்தி எப்படி வெளிப்பட்டாரு அப்படின்ற இந்த தல வரலாறு எல்லாமே நம்மளோட சேனலில் லாங் வீடியோவாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், அதை மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் இந்த கோவில் எவ்வளோ பல அற்புதங்களை தன்னகத்தே வச்சிருக்கு அப்படின்றது. இந்த கோவிலோட திருப்பணிக்கும் இங்கே இருக்கிற கோசாலையில் இருக்கிற பசுக்களுக்கும் உணவு வழங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலோட சிவாச்சாரியார் கண்டிப்பாக உங்கள் கூட பேசுவார். அவர் மூலமாக இந்த கோவிலுக்கு என்னென்ன உதவிகள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் பண்ணுங்கள். வழித்துணை பனீஸ்வரருக்கு நடக்கக்கூடிய இந்த ருத்ர அபிஷேகத்தை பாருங்கள். உங்களோட வேண்டுதலை அப்பன் பரமேஸ்வரன்ட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.
శేఖరాయ నమః, విరూపాక్షాయ నమః, కవర్ధనే నమః, నీలలోహితాయ నమః, శంకరాయ నమః, శూలపాణినే నమః, ఖట్వాంగినే నమః, విష్ణువల్లభాయ నమః, ఉపవిష్టాయ నమః, అంబికానాథాయ నమః, ఓం పరమేశ్వరాయ నమః, ఓం వయం ధూపమాగ్రాపయామి. ఓం విశ్వేశ్వరాయ మహాదేవాయ త్ర్యంబకాయ త్రిపురాంతకాయ త్రికాగ్నికాల కాలాగ్నిరుద్రాయ నీలం. ఓం హర.